ஸோ குறிக்கோள் என்கின்ற விஷயம் வந்து அந்த இமய மலையை ஏறும் அந்த ஒரு விஷயம்தான். சரி, இப்ப அந்த இமயமலையை வந்து அந்த மேலே போகணும்னா அவர் வந்து மெனக்கிட்டு ட்ரைனிங் எடுத்து அதுக்காக மாச கணக்குல செலவு செஞ்சு அதை பத்தி தெரிஞ்சு அதை உடை, அதுக்குரிய சுவாச பயிற்சி, அதுக்குரிய நடை ஏற்றம், அதுக்குரிய எல்லாமே படித்து அந்த விஷயத்துல சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக அனுபவித்து நண்பர்களுடன் சென்று அந்த கேம்ப்ல உட்கார்ந்து நைட்ல எல்லாம் வர அந்த பனி புயலை பார்த்து சந்தோஷப்பட்டு பயந்து அச்சத்திலிருந்து எல்லாமே மேலே செல்லும் பொழுது இருக்கும் அந்த சந்தோஷம், அதைய வந்து செய்யறாங்களா? இல்ல இமயமலையில தான் ஏறணும், அதுக்காக ஒரு ஹெலிகாப்டர்ல ஏறி அழகா சிறிது நேர பயணத்துல அங்க போய் இறங்கிட்டு சுற்றி பார்த்து விட்டு மறுபடியும் வருவது, அது வந்து சந்தோஷமா? சோ உன்னுடைய குறிக்கோள் வந்து என்ன, அதை வந்து எப்படி வேண்டுமானாலும் அடையலாம் இல்லையா? சோ அந்த குறிக்கோளை அடையும் வழி அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.